நாடாளுமன்றத்துல நீண்ட நாட்களுக்கு பிறகு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா வந்துட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல வந்துட்டு தமிழக அரசு இன்னமும் பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுல தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு, அதாவது வக்பு சட்டத்திற்கு எதிராக தமிழகம் போராடும், அதில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன?
நேற்று 12 மணிக்கு சிறுபான்மையினருடைய அமைச்சர் KirenRijiju வந்து இந்த மசோதாவை தாக்கல் செஞ்சாங்க சார். நேற்று 12 மணிக்கு, புதன்கிழமை 12 மணிக்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கு காலையில விடிய விடிய நடந்துச்சுங்க சார், விவாதம் நடந்தது. 2 மணிக்கு தான் வந்து இந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 288 ஓட்டுகள் வந்து ஆதரவாகவும் 14 ஓட்டுகள் வந்து பதிவாகல, மிச்ச ஓட்டுகள் வந்து எதிர்ப்பாக வந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா 304 ஓட்டுகள் ஆதரவா தான் சார் இருக்கு. எல்லாருக்குமே வந்து புரியுது இந்த சட்டத்தினால வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு எந்த ஒரு சொத்தையுமே வந்து அரசு சொத்தோ பொது சொத்தோ தனிநபர் சொத்துக்களை கூட வக்பு வாரியம், இது வந்து வக்பு வாரிய சொத்து அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாட முடியும், உரிமை கோர முடியும். இது வந்து எப்படி ஏத்துக்கிற முடியும்? இன்னைக்கு உங்க ஆபீஸ் அழகா இருக்கு, இந்த ஆபீஸ உங்க ஆபீஸ வந்து நாங்க வக்பு சொத்துன்னு சொல்லி நாங்க சொல்லிட்டா அது வக்பு சொத்தாக ஆயிரும். அப்படித்தான் வந்து 2013 பிரிவு 40 வக்புனுடைய ஆக்ட் சொல்லுதுங்க சார். அததான் வந்து இப்ப அப்படி எல்லாம் வேண்டாம், இது வந்து ஒரு இஸ்லாமியர் அவராக தன்னுடைய தனிநபர் சொத்தை தானமாக கொடுக்கலாம், இதுக்கு வந்து எந்த அப்ஜெக்ஷனும் கொடுக்கல. அப்படி வாங்குற சொத்துக்கள் வந்து முறையாக செலவு செய்யப்படுதா, அதுல வர்ற வருமானங்கள் இஸ்லாமியர்களுக்கு செலவு செய்யப்படுதா, குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்களா, மருத்துவத்திற்கு செலவுக்கு கொடுக்குறாங்களா இப்படின்னு சொல்லி ஓப்பனா இருக்கணும் அப்படிங்கிறாங்க சார். இப்ப நம்ம இந்தியாவிலே பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கிற பாராளுமன்றத்துல 20% சொத்துக்கள் வக்பு சொத்துக்கள்னு சொல்றாங்க. மகா கும்பமேளா நடந்ததுல 350 ஏக்கர் வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. 10 நாளைக்கு முன்னாடி நீங்க போட்டு பாருங்களேன், வெஸ்ட் பெங்கால ஈடன் கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம், அதை வந்து நம்முடைய ஓவைசி இருக்காரு இல்லையா, அவருடைய கட்சியை சார்ந்த ஒருத்தர் வக்பு சொத்துன்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. இப்ப அங்க வந்து டிபேட்ல கேக்குறாங்க, எப்படி வந்து நீங்க ஈடன் கார்டன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை நீங்க வக்பு சொத்துன்னு சொல்றீங்கன்னா, அங்க வந்து உட்காந்து பேசுற அந்த ஆட்கள், அவங்க சம்பந்தப்பட்ட அந்த வக்பு சம்பந்தப்பட்ட ஆட்கள் பேசும்போதுமே நாங்க ஒரு தடவை வக்புன்னு சொல்லிட்டு அந்த சொத்து வக்பு ஆயிரும் அப்படிங்கிறாங்க சார். வாரிஸ் பத்தானே வந்து பேசியிருக்காரு நம்ம ஈடன் கார்டன் பத்தி பேசும்போது அப்படியே ரொம்ப அசால்ட்டா, நாங்க ஒன்ஸ் வக்புன்னு சொல்லிட்டு அந்த சொத்து வக்பு ஆயிருங்கிறாங்க. நாங்க 169 ரூபாய் நாங்க பணம் கட்டுறோம். அவ்வளவு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு 169 ரூபாய் கிரிக்கெட் ஸ்டேடியம் வக்பு வாரியத்துக்கு ரெண்டா குடுக்குறாங்களாம். அப்ப அதுக்குண்டான ரசீதை கொடுனா எங்கிட்ட ரசீது இல்ல அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெட் வில்லியம் போர்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர் காலத்து ஒரு பில்டிங், அதை வக்பு சொத்தா 60, இது ஃபுல்லா இந்த 10 நாளுக்குள்ள நடந்ததுதான் சார், அதிகமாலாம் இல்ல. அப்படி இவங்க பாக்குற ரோட்ல பாக்குற இடத்த பூரா இப்ப டெல்லியில மட்டுமே 75% சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்றாங்க. அதுல 139 கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது பாராளுமன்றமாகட்டும், ஏர்போர்ட், கிரிக்கெட் ஸ்டேடியம், இப்படி முக்கியமான ஆபீசஸ் இருக்கு இல்லையாங்க சார். அதாவது இன்னும் நிறைய அப்படியும் சொல்லிட்டு அப்புறம் பொது சொத்துக்கள் இது எல்லாமே இதை பூராமே வக்பு சொத்துக்கள்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாவே இப்ப வக்புடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு வெள்ளை அடிக்கணும், ஒரு சின்ன ஒரு மராமத்து பணி பார்க்கணும்னா கூட வக்பு வாரியத்திட்ட போய் இவங்க பெருசா கேட்கிற மாதிரி இருக்கு. இதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? இஸ்லாம் வந்து 1400 வருஷம் ஆகுது, இப்ப இந்தியாவுக்கு வந்து 600 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா 1600 வருடங்களுக்கு பழமையான திருச்செந்துறை சிவன் கோயில் வக்பு சொத்துன்னு சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? கிட்டத்தட்ட 8 கிராமங்கள், 400 ஏக்கர் சம்பந்தப்பட்ட கோயில் சொத்துக்கள். ஆனா அது திருச்சி மட்டும் தான் நான் சொல்றேன், அவ்வளவு சொத்துக்கள் இருக்கு. இது தவிர வேலூர் மாவட்டத்துல 4 கிராமங்கள் வக்பு சொத்துக்கள், அப்படி நிறைய இருக்குங்க சார். இப்ப வக்பு சொத்தை எதிர்க்கிறாரு நம்ம முதல்வர் ஐயா. இன்னைக்கு கோபாலபுரம் வீட்டை வக்பு சொத்துன்னு சொல்லி NavasKani சொல்ல சொல்லுங்க சார். இந்தியா முழுவதும் எந்த அரசியல்வாதியினுடைய சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்கள் இல்ல சார். எல்லாமே பார்த்தோம்னா அரசு சொத்துக்கள், பொது சொத்துக்கள், அப்பாவி ஏழைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய சொத்துக்கள், கோயில் நிலங்கள், இப்படித்தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு போய் அகிலேஷ் யாதவ் சொத்தையோ, ராகுல் காந்தி சொத்தையோ, இன்னைக்கு நம்ம முதல்வர் வீட்டு சொத்தையோ, இன்னைக்கு வக்பு சொத்துன்னு ஒரு சொத்தை அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க சார். ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்த அரசியல்வாதிகளுக்கும் வக்புல இருக்கிற ஆட்களுக்கும் எங்க மௌலானாக்களுக்குமே கனெக்ஷன் இருக்கு சார். இல்லைன்னா இவங்க சொல்லவே முடியாதுங்க சார். எங்கிட்ட அவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு, பாத்துக்கோங்க. இந்தியா முழுவதுமே இருக்குங்க சார். அப்படியே இவங்க இப்ப கோபாலபுரம் வீட்டை NavasKani தான் வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய வக்பு வாரிய தலைவர். அவர் இந்த கோபாலபுரம் வீடு இன்றையிலிருந்து வக்பு சொத்துக்களாக அறிவிக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க. இதை வந்து முதல்வர் ஐயா ஏத்துக்கிடுவாரா? இன்னைக்கு அண்ணா அறிவாலயம், அவங்களுடைய அறிவாலயம் வந்து பஞ்சமி நிலத்துல இருக்கு. அதை வந்து வக்பு சொத்தா வந்து NavasKani அறிவிக்க சொல்லுங்க. ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறாங்க? அப்படி அறிவிச்சாதான் சார் இவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி பார்த்தோம்னா நிறைய இதுல வந்து 45,000 கேசுகள் வந்து பதிவாயிருக்கு. அதுல 11,540 கேசுகள் மட்டும் இஸ்லாமியர்கள் கொடுத்திருக்காங்க சார். இப்ப ஒரு இஸ்லாமியர் வந்து வக்புக்குன்னு சொன்ன சொத்தை எப்படி சார் அவர் கேஸ் போடுவாரு? அக்தர் அலின்னு சொல்லி நம்ம உத்தரப்பிரதேசல ஒருத்தர் பல ஏக்கர் நிலங்களை வந்து வக்பு சொத்துன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் 11 வருஷமா அந்த கேஸுக்கு நடக்கிறாரு சார். அவர் தான் சொல்வார், இது வந்து Wakfbord இல்ல, லேண்ட் மாஃபியா போர்டு அப்படிங்கிறாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் சொத்து, இந்துக்கள் சொத்து, கோயில் சொத்துக்கள், பொது சொத்துக்களாக இவங்க ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறாங்க சார். இப்ப அதை வந்து திருத்தம் செய்யறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஓப்பனாக இருக்கணும். அதுல வர்ற வருமானங்கள்ல பல ஆயிரம் கோடி சார். அந்த பல ஆயிரம் கோடியில வர்ற பணத்தை பூராமே இவங்க தங்களுடைய சுயநலத்துக்காக தான் செலவு பண்றாங்க. ஒரு ஸ்கூல் கட்டினதில்ல, ஒரு காலேஜ் கட்டினதில்ல, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினதில்ல, இல்லாத பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததில்ல, ஒரு இல்லாத இளைஞர்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுத்தது இல்லைங்க சார். நீங்க எல்லாம் மீடியாக்காரங்க ரோட்ல இறங்கி மைக்கை வச்சுட்டு இஸ்லாமியத்தை கேளுங்க, இந்த வக்பு சொத்துனால நீங்க என்ன பயன் அடைஞ்சிருக்கு ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க சார். அந்த குடும்பத்து நபர்கள் மட்டும்.
அதுதான் இப்போ வக்பு சட்டத்திற்கு எதிராக பாத்தீங்கன்னா வாக்களித்த எல்லாருமே எதிர்கட்சி சார்ந்தவர்கள் தான். குறிப்பா வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் ஆதரவா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை தானே ஏற்படுத்துறாங்க.
ஆமா
அப்போ பாஜக வந்துட்டு இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்களாம் இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே.
கண்டிப்பா சார், அப்படிதான் சார் ஏற்படுத்துறாங்க. சிஏஏ வரும்போது இஸ்லாமியர்கள் எல்லாரையும் வெளியே அடிச்சு துரத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சிஏஏ அமல்ல இருக்கு நம்ம நாட்டுல. ரோஹிங்கியன்ஸையும் மியான்மர்ல இருந்து வர்ற முஸ்லிம்ஸையும் பங்களாதேசியில இருக்கவங்கள தான் இங்க கண்டுபிடிச்சு கொண்டு போய் அனுப்புறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஒரு வருஷமா சிஏஏ அமல்ல இருக்குங்க சார். அதாவது ஆட்களை வந்து களை எடுக்கிற பணி நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல இருக்க இஸ்லாமியர் ஒரு ஆளை தவறா வந்து இவங்க கண்டுபிடிச்சு வெளியே அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லுங்க சார். தேவையில்லாம இது எப்ப பார்த்தாலும் நம்ம நாட்டுல வந்து ஒரு பதட்டத்தோடயே வச்சிருக்கணும், இஸ்லாமியர்களை வந்து முட்டாளாவே வச்சிருக்கணும். இந்த ஓட்டுக்காக தான் சார், 100% ஓட்டுக்காக தான் இவங்க எல்லாம் இப்படி செய்யறாங்களே தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க சார். சிஏஏ ஆகட்டும், ஆர்டிகல் 370 வரும்போது எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டதுக்கு பிறகு காஷ்மீர்ல எவ்வளவு அமைதி திரும்பிருக்கு, அங்க இருக்கும் பிள்ளைகள் எவ்வளவு சந்தோஷமா ஸ்கூலுக்கு போறாங்க, எவ்வளவு சந்தோஷமா அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு தெரியுமாங்க சார். இன்னைக்கு உலகத்துல இருக்கும் அத்தனை இஸ்லாமிய, குறிப்பா வந்து வளைகுடா நாடுகள் பூராமே வந்து காஷ்மீர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க சார். 500 கோடி 1500 கோடின்னு சிங்கிள் டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போறாங்க சார். இப்ப இந்த சட்டம் வந்தாலுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, மொத்தம் ஒரு 11 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல வந்து 2 பேர் வந்து பெண்களாக இருக்கணும், இரண்டு உறுப்பினர்கள் வந்து இஸ்லாம் அல்லாதவர்களாக இருக்கணும்னு சொல்றாங்க. இது நல்ல விஷயம் தானேங்க சார். இதுல வந்து நம்ம ஆடிட்டிங் பண்ண சொல்றாங்க. இது வரைக்கும் ஆடிட்டிங் இல்லைங்க சார். இன்னைக்கு உங்க இந்து அறநிலைத்துறையில இருக்கும் ஒவ்வொரு காசுக்கும் வந்து இன்னைக்கு சேகர் பாபு கணக்கு சொல்லணும். ஆனா வக்பு சொத்துக்கு யாரும் யாருக்கும் கணக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் வந்து நீங்க டிரான்ஸ்பரன்சியா கொண்டு வாங்க. அதுல வர்ற பணத்தை நீங்க என்ன செய்யறீங்க? ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவிலையும் லண்டன்லயும் ஆஸ்திரேலியாவிலும் அவங்க பிள்ளைகளுக்கு சொத்துக்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க சார். வக்பு சொத்துக்களை வித்து வக்பு சொத்துக்கள் விற்க கூடாதுன்னு சட்டமே இருக்கு. ஆனா இவங்க அதெல்லாம் மதிக்கிறதே இல்லை. எனக்கு அடுத்து என் மகன், என் மகனுக்கு அடுத்து என் பேரன், இப்படி வம்சாவளியா வந்து, அதாவது இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிற மாதிரி ஆட்சி எப்படி பேரன் பேச்சின்னு வருது, அது மாதிரிதான் வக்பு சொத்துக்கள் இருக்கிற அந்த முத்தவள்ளியெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. நான் தமிழ்நாட்டு சொல்லல, ஹோல் இந்தியா ஃபுல்லா நீங்க நம்ம தேடி பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கு. அதை வந்து மாத்தணும். நீங்க ஆடிட்டிங் பண்ணுங்க, இதுல வர்ற பணத்தை என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இது தவிர முறைகேடாக ராத்திரி ராத்திரியா இது வந்து வக்பு சொத்துன்னு அறிவிச்சாங்க இல்லையா, அதை வந்து உரியவங்ககிட்ட ஒப்படைக்க போறாங்க. ஒப்படைத்து தான் சார் ஆகணும். அதுதான் சரியான முறை. அது இப்ப நம்ம வக்பு சொத்துக்கள் மட்டும்தாங்க சார் இப்ப தெரியுது. இது வந்து ஜஸ்ட் ஃபார் ட்ரையல் தாங்க சார். இன்னும் பல மாற்றங்கள் வரும் சார். இன்னும் ஒரு 4 வருஷம் நம்ம மோடி ஐயாக்கு அப்புறம் அதுக்கடுத்து வர்ற அமைச்சரவையெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும் சார். அதுக்கு வந்து அதாவது யோகி ஆதித்யநாத் நமக்கு வந்து பாரத பிரதமரா வரும்போது அங்க வந்து கல்வித்துறைக்கும் அதாவது சட்டத்துறைக்கும் யாரு மினிஸ்டரா வர்றாங்கன்னு இப்பயே செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். அதுல வர்ற சட்டத்துறைக்கு வர்ற சட்ட மினிஸ்டர் எல்லாம் அத்தனை பேர் கண்ணில் விரல விட்டு ஆட்டுவாங்க சார். அப்படி ஒரு வசமான ஆளை மேல உட்கார்ந்து வச்சிருக்காங்க சார். இப்பயுமே பார்த்தோம்னா இன்னைக்கு வக்பு சொத்துக்களை ஃபுல்லா எடுத்து வெளியே போறது ஒரு இஸ்லாமிய பெண் தாங்க சார். அவங்க வந்து நாஜியா இலாஹி கான் அவங்களுடைய பேரு. அவங்க வந்து எங்க இஸ்லாத்தை தூக்கி வச்சு கொண்டாடப்பட வேண்டியவங்க சார். அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் லாயர். அவங்க தான் எங்களுக்கு முத்தலாக்குக்காக பாடுபட்டு கோர்ட்ல ஃபைட் பண்ணி இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்கதான் இன்னைக்கு யூசிசியை கொண்டு வரணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. இப்ப அவங்கதான் அடுத்த தடவை வரும்போது சட்டத்துறை அமைச்சராக வருவாங்க சார். அவங்கதான் இன்னைக்கு அவங்களும் மற்ற இந்து சகோதரர்ல இருக்கிற லாயர்ஸ் அவங்க தான் சார் இன்னைக்கு இந்த வக்பு சொத்துல நடக்கிற முறைகேடுகள் எல்லாம் வெளியே கொண்டு வந்து, வக்புங்கிறது குரான்லயே இல்லைங்க சார். குரான்ல இல்லாத ஒரு சில விஷயங்களை இவங்க வந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு இந்த சட்டம் பாஸ் பண்றாங்க. இது வந்து நல்ல சட்டம்னு சொல்லி இன்னைக்கு மத்திய பிரதேஷ், போபால் அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று நேத்து அங்க சட்டம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த வீடியோ நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்களேன். வேட்டு போட்டு வெடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்க. அப்படி இது ஃபுல்லாவே வந்து அவ்வளவு ஒரு இதுதான் சார் இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுடைய மனநிலை. எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மோடி அவங்க பெண்கள்லாம் சொல்றது கேட்டு பாருங்களேன், மோடி வந்து எங்களுக்கு அவ்வளவு நல்லது செஞ்சிருக்கணும். அவங்க செய்யற ஒவ்வொரு ஸ்கீமையும் ஒவ்வொரு பொண்ணும் அவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க சார். ஆண்கள் எல்லாம் சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் கேக்குறாரு, இல்ல நேத்து வரைக்கும் பார்த்தோம்னா எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மோடி வந்து உங்களுக்கு துரோகம் பண்றாரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு பையன், நல்ல பையன் பதில் சொன்னா, சின்ன பையன், அதெல்லாம் படிக்காதவங்க, வக்புனா என்னன்னு தெரியாதவங்க தான் அப்படிலாம் சொல்றாங்க. வக்பு சட்டம் வந்தா எங்களுக்கு தான் நல்லது, அதுல வர சொத்துக்களை வந்து ஏழை மக்களுக்கு தான் பயன்படுத்துற மாதிரி சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வருதுன்னு ஓப்பனா சொல்றாங்க சார். இன்னும் இது வந்து ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் ஃபார் ட்ரையல். இதுக்கு அடுத்து வரும்போது இன்னும் இந்த வக்பு சொத்துக்களை பல மாற்றங்களை கொண்டு வருவாங்க சார். நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் தான். பட் இப்ப நம்ம முதல்வர் ஐயா சொல்றாரு இல்லையா, நான் வந்து போராடுவேன் அப்படின்னு, தாராளமா போட்டு முதல் நீட்டுக்கு கொண்டு வர சொல்லுங்க சார். இப்படி எத்தனை நாளைக்கு நீங்க மக்களை முட்டாளா வச்சுக்கிட்டு இருப்பீங்க? இதெல்லாம் 1965ஆ 2025 நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க எவ்வளவு பொய் சொல்ற, ஒவ்வொரு விஷயத்துக்கு எதுக்கு ஒரு முதல்வர் இருந்துட்டு இவ்வளவு பொய் சொல்றாருன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனா சரியா போகுமா? ஒரு சட்டத்தை வந்து பாராளுமன்றத்துல பாஸ் பண்ணும்போது மாட்டேன் எதிர்க்கிறேன்னு சொல்றது கூட ஒரு மனுஷனுக்கு உரிமை இல்லைங்க சார். இவர் சும்மா எதையா பேசிட்டு போறாரு. அதாவது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நாங்கெல்லாம் படிக்கல இல்லைங்க சார், எங்களுக்கு அவ்வளவா விஷயங்கள் தெரியாது. ஓ இவர் எல்லாரும் ஏற்கனவே சொல்லுவாங்க இல்லையா, பார்த்து மோடி உள்ள வந்துட போறாரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க இல்லையா, அது மாதிரி இது ஒரு பயமுறுத்துற விஷயம் தான். மக்களுடைய ஓட்டுக்காகத்தான் இவர் இப்படி செய்யறாரு. பழைய மாதிரிலாம் இல்லைங்க சார். இப்ப எல்லாம் லைவா எல்லாமே பாத்துட்டாங்க. amitshah என்ன பதில் கொடுத்திருக்காரு, KirenRijiju என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நேத்து நம்ம ராசாலாம் பேசவே முடியல. அந்த அளவுக்கு அத்தனை பேரும் போட்டு புடிச்சு தாக்குறாங்க. அவங்களே சொல்றாங்க, உங்க ஊர்ல ஒரு கோயில் சொத்தை வந்து வக்பு சொத்துன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி இதை ஏத்துக்கிறீங்கன்னு சொல்லும் போது இவர் பேச விட மாட்டேங்கிறாங்க சார். கேஏன்னு கத்துறாங்க. ஏன் விஷயங்கள் வெளியே தெரிஞ்சிருமா? அப்ப நீ இது இந்துக்களுக்கு செய்யற துரோகம் இல்லையா? எல்லாருக்கும் சமமா தான் சார் பாக்கணும். ஒரு அமைச்சரோ முதல்வரோ பிரதமரோ எல்லாருக்குமான தலைவராக இருக்கணும் தான் சார் நான் பாக்குறேன். முதல்வர் வந்து சும்மா மக்களை ஏமாத்ததான் அப்படி சொல்றாரு சார்.
அந்த வக்பு சட்டத்திற்கு மௌலான்கள் சிலரும் பாத்தீங்கன்னா ஆதரவு தெரிவிக்கும் போது ஓவைசி மட்டும் பாத்தீங்கன்னா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன?
சார் அவர் தான் சார் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை ஆட்டை போட்டு வச்சிருக்காரு, வக்பு சொத்துக்களை. மயத்தங்கரை கூட அந்த ஆள் விடலங்க சார். அவர் அந்த மயத்தங்கரையெல்லாம் இடிச்சுட்டு ஷாப்பிங் மால் கட்டியிருக்காங்க சார், சினிமா தேட்டர் கட்டியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்கிறாரு, மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு சார் அவர். இந்த மெடிக்கல் காலேஜ்ல, இன்ஜினியர் காலேஜ்ல எத்தனை இஸ்லாமிய பெண்களுக்கு, எத்தனை இஸ்லாமிய பசங்களுக்கு இவர் சீட்டு கொடுத்திருக்காரு சார். 4.25 கோடிக்கு தன்னுடைய மகளுடைய நிச்சயதார்த்தம் நடத்திருக்காங்க சார். 425 டிஷ்ஷஸ் வந்து அந்த நிச்சயதார்த்தத்துக்கு கொடுத்திருக்காரு பாத்துக்கோங்க. இதெல்லாம் எவைய அப்பை வீட்டு சொத்து, பூரா அந்த வக்பு சொத்து தாங்க சார். இன்னைக்கு அவர் நல்லா வசமா சிக்குவாரு. 6 மாசமா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில அவரையும் தூக்கி போட்டிருந்தாங்க. எதுக்கு இவரை தூக்கி போட்டாங்கன்னே தெரியல சார். 6 மாசம் ஊர் ஊரா சுத்திட்டு வந்தாங்க இல்லையா. இது போக கிட்டத்தட்ட 92,73,000 பெட்டிஷன்ஸ் மட்டும் வந்திருக்குங்க சார் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிஷனுக்கு. மக்கள், பொதுமக்களாக அனுப்பிச்சிருக்காங்க சார். 284 தனிநபர் குழுக்கள், வக்பு வாரியம் மாதிரி இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர், இந்தியா முழுவதுமே வந்து அதுல இருக்கும் நிறை குறைகளை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை ஃபுல்லாவே இவங்க வெரிஃபை பண்ணி தான் இந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஓவைசி ஏன் எதிர்க்கிறாருன்னா, அவர்கிட்ட இருக்கும் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு, வக்பு சொத்துக்களுக்கு டாக்குமெண்ட் இல்ல. இன்னைக்கு அவர் தான் அதை அனுபவிச்சுட்டு வர்றாரு. அதாவது அந்த தெலுங்கானாவில இருக்கிற ஒரு சமஸ்தானத்து ராஜான்னு நினப்பு சார் அவருக்கு. அதுல வந்து இப்ப கொல்லி வச்சுட்டாங்க இல்லையா பாஜக. அதனால அவருக்கு வந்து இதுல வந்து எதுவும் செய்ய முடியல. இவங்களை எதிர்த்துதான் சார் நாஜியா இலாஹி கான் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இவ்வளவு சொத்துக்கள் வந்து இப்படி வக்பு சொத்துக்களை இவர் ஆட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு சார், இதுல இன்னும் ஒரு மாற்றம் கூட கொண்டு வந்திருக்கலாம். இந்த வக்பு சொத்துக்களுக்காக தனியாவே ஒரு கோர்ட் வந்து கொண்டு வந்திருக்கலாம் சார். கொண்டு வந்து சீக்கிரமா வந்து கேஸை முடிச்சுட்டாங்கன்னா, ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷமா கூட 1970ல இருந்து நம் இந்தியாவின் பாராளுமன்றம் தொடர்ந்து அந்த பிரச்சனைகள்ல இருக்குங்க சார். தனி கோர்ட் இருந்தா சீக்கிரமா வந்து இதுக்கு இந்த இஷ்யூஸ்ல இருந்து வெளியே வந்துட்டு மக்கள் வந்து பயனடைஞ்சிருப்பாங்க சார். இதை ஒண்ணு கொண்டு வந்திருக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து தாங்க சார். அது இப்ப ஓவைசி வேணாங்கிறதுக்கு வசமா சிக்குவாரு, இன்னும் நல்லா கேவலப்படுவார் சார் அவரு. இந்தியா பூராமே வந்து அவர் நல்லா தூத்தரிக்க போறாங்க பாருங்க. ஏற்கனவே இந்த விஷயம் இந்தியா ஃபுல்லாவே நாரி போச்சு. இவர் வந்து இவ்வளவு சொத்துக்களை வந்து வக்பு சொத்துக்களை ஆட்டை போட வச்சுக்கிட்டு போட்டு வச்சுக்கிட்டு தன்னுடைய சுய நலனுக்காக தன்னுடைய குடும்பத்துக்கு செலவழிக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் சார் இவர் வந்து அழுத்தம் கொடுக்குறாரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்க நிறைய மௌலானாக்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிஞ்சிருச்சுங்க சார். இது வந்து மக்களுக்கு வந்து இவங்க எதுவுமே செய்யாம அவங்க சுய லாபத்துக்கு இப்படி செய்யறாங்க, இஸ்லாத்தை மீறி செய்யறாங்கிறதுனால நிறைய மௌலானாக்கள் வந்து இதுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க சார். ஆல் இந்தியா முஸ்லீம் லா போர்ட்லயுமே வந்து நல்லா சப்போர்ட் தான் சார் கொடுக்குறாங்க. எந்த ஒரு எதிர்ப்பும் அவ்வளவாக வரல. இப்ப சமீபத்துல போராட்டம் நடந்தது வந்து ஒரு நாள் தானே சார் போராட்டம் நடந்தது. அடுத்த நாள் ஏன் பண்ணல? ஏன்னா இப்ப வெளிநாட்டுல இருந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இப்ப பணம் வர்றது இல்ல, ஃபுல்லா லாக் ஆக்கி விட்டுட்டாங்க. அதனால ஒரு நாளைக்கு மட்டும் போய் கூட்டத்துல நின்று ஆட்டம் போட்டுட்டு பிரியாணியும் பேண்டா பாட்டிலும் வாங்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க சார். இனிமேல் இப்படி போராட்டங்கள்லாம் நடக்காது, வாய்ப்புகள் இல்ல. இது என்ன பழைய காங்கிரஸா?
இப்போ திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் பாத்தீங்கன்னா சமீபத்துல பேசும் பொழுது சங்கிகள் குறித்து ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாலும் சர்ச்சையா மாறி இருக்கு மேம். திமுக காரங்க யாருமே கரை வெட்டி கட்டும் பொழுது பாத்தீங்கன்னா கையில கயிறும் சரி திருநூறும் சரி அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தனிப்பட்ட கருத்துன்னு அமைச்சர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்தனாலும் இது வந்து சரியா மேம் பேசுறது?
சார், எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ டிஎம்கே காரங்க கடவுள் பக்தியா தாங்க சார் இருக்கிறாங்க சார். இந்துக்கள் வேறு, சங்கிகள் வேறு, பிராமணர்கள் வேறு, தலித்கள் வேறு, பழங்குடியினர் வேறுன்னு சொல்லி நல்லா பிரிச்சு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க அத்தனை பேருமே இந்துக்கள் தான் சார். சரியா? இவங்களா வந்து இவங்களுக்குள்ள ஒரு பாப்பான்னு சொல்லி அவங்களே பிரிச்சுட்டாங்க சார். இது எல்லாருமே வந்து கோயிலுக்கு போறவங்க தான், எல்லாருமே கையில கயிறு கட்டுறவங்க தான், எல்லாருமே வந்து ஒரே சாமியை தான் கும்பிடுறாங்க. இப்ப சங்கிகள்னு சொல்லி தனியா பிரிச்சுட்டு அப்ப இந்துக்களுக்கு அங்க என்ன வேலை? அவங்க கட்சியில இருக்கிற நீங்க என்ன சொல்றீங்கல்ல, கட்சியில 1.5 கோடி தொண்டர்கள் இந்துக்கள்னு சொல்லி, அப்ப யாருமே வந்து பொட்டு வைக்க கூடாது, அவங்க வீட்டு பெண்கள் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது. இப்போ ஃபர்ஸ்ட் இவங்க எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னா அவங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். இப்ப துர்கா ஸ்டாலின் அவர்களை சொல்லுங்க, வீட்டுல வந்து நீங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி நீங்க சாமி கும்பிடாதீங்க, உங்க வீட்டுல சாமி போட்டோஸ் எல்லாம் நீங்க வைக்காதீங்க, கோயில் கோயிலா ஏறி இறங்காதீங்க, நவாரண பூஜை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் சார் இவங்க ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பண்ணணும். இது வந்து தேவையில்லாம வந்து மக்களுக்குள்ளேயே வந்து ஒரு இஷ்யூவை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க சார். இது வந்து சும்மா தேவையில்லாத பேச்சுதான். எல்லாருமே இந்துக்கள் தாங்க சார். இவங்களா வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. அதை இவங்க கொஞ்சம் சக்சஸ் பண்ணிருக்காங்க சார், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்துக்களே வந்து பிராமணர்களை திட்டுறாங்க இல்லையா, அவங்களும் இந்துக்கள் நீங்களும் இந்துக்கள் தானே, எதுக்கு திட்டுறாங்க? திட்ட வச்சுட்டாங்க சார். ஏதோ அவங்க எங்கேயோ இருந்து வந்த மாதிரியும் நம்ம இங்கதான் இருக்கிறவங்க மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. இதை நம்ம இந்து சகோதர சகோதரிகள் புரிஞ்சுக்கிறோம். இவங்க வந்து ஓட்டுக்காக தான் இப்படி எல்லாம் செய்யறாங்க, நமக்குள்ள பிரிவினை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தான் சார் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நமக்கு எப்பயுமே தெரியும், டிஎம்கே வந்து இப்படி ஆட்டையை கலைச்சு விட்டு நமக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு அவங்க வின் பண்ணிடுவாங்க சார். அதுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்க கூடாது.